நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தர அமிர்த கலச கஸ்தாய சர்வாமய விநாசனாய தர்லோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுதே நமக. தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வெயில் காலம் வந்து விட்டது. பொதுவாகவே காமாலை நோய், வயிறு எரிச்சல், வயிற்று பொறுமல், மலச்சிக்கல், இந்த சூட்டுனால ஒரு விதமான ஒரு பைத்தியமான நிலை, கொஞ்சம் மனப்பயிற்சி உள்ளவங்க கூட அதிகப்படியாக அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு நல்ல மருந்தை தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். பொதுவாகவே மனப்பிறழ்ச்சி உள்ளவர்களுக்கு பித்தம் தலைக்கேறிவிடும். பித்தத்தினால் வரக்கூடிய அந்த மனக்குழப்பம், மன நெழுச்சி, அதாவது மனப்பிராந்தியம்னு சொல்லுவாங்க, ஒரு பைத்திய நிலை, அதை மாற்றணும். அப்புறம் வயிறு எரிச்சல் வரும் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு இந்த உஷ்ணத்தினால. அப்புறம் காமாலை வரும், பல காமாலைகள் வரும். காமாலை அதில் எந்த விதமான காமாலைக்கும் ஒரு சரியான ஒரு மருந்து. அதை விட வயிறு இரைச்சல் இருக்கும். அப்புறம் மலம் சரியாக போகாது. சில பேருக்கு வாந்தி வரும் பித்தத்தில். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த மருந்து, நான் சொல்லக்கூடிய மருந்து ரொம்ப எளியது. அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நிலை இருக்கும். சாதாரணமாக காமாலை உள்ளவங்க, இந்த மாதிரி ஒரு வயிறு எரிச்சல் உள்ளவங்க, மலச்சிக்கல் உள்ளவங்க, வயிறு இரைச்சல் உள்ளவங்க எல்லாம் இந்த மருந்தை சாப்பிடலாம். இந்த பைத்தியமான ஒரு நிலை இருக்கிறவங்க, மனப்பிரட்சியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மருத்துவமனையில் இந்த மருந்தை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு நம்ம மருத்துவமனைக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு வந்தீங்கன்னா ஒரு காலை மட்டும், பாதத்தை மட்டும் நாங்கள் கொடுக்குற ஒரு மருந்தில் காலை ஒரு 10 நிமிஷம் வச்சு இருந்துட்டு போனால் போதும். 2 அடிப்பாதத்தையும் அந்த மூளையினுடைய சில பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். எனவே இது உள் மருந்தாகவும் நம்ம கிளினிக்கில் கொடுக்குற அந்த மருத்துவத்தை வெளி மருத்துவமாகவும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த மனப்பிறழ்ச்சி உள்ளவங்க, பைத்திய நிலையில் உள்ளவங்க நல்லா ஆயிடுவாங்க. தொடர்ந்து கொஞ்சம் முயற்சிக்கணும். அவங்க நேரம் நல்லா இருந்தால் அணுகுவாங்க. எனவே அவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கார்டியனாக இருக்கிறவங்க, அப்பா அம்மாவாக இருக்கிறவங்க, உறவுகளாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து அவங்களுக்கும் இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை செஞ்சால் பெரிய புண்ணியம். அதுக்காகத்தான் இந்த மருந்தை நான் ரொம்ப இந்த 49 வருஷ அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சி அதை எடுத்து செஞ்சு பார்த்து பொதுவானவங்களுக்கு கொடுத்து பார்த்து பலன் கண்டதை தான் இப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் நான் இதை சொல்கிறேன். எனவே இந்த பைத்தியம் மாதிரி உள்ள நிலைமை தீர நல்ல ஒரு வைத்தியம் இது. எனவே இதை பயன்படுத்துங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா ஒன்றும் இல்லை, நெல்லிக்காய் சாறு.
ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. தோப்பு நெல்லிக்காய். வசம்பு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும், எல்லா மருந்து கடையிலையும் இருக்கும். அந்த வசம்பை வந்து வாங்கி சுட்டு கறி ஆக்கி வச்சுக்கணும். சுட்டு கறி ஆக்கி வச்சுக்கிட்டு ஒரு 5 நாளைக்கு நமக்கு தேவைப்படும், 3 நாளைக்கு தேவைப்படும். கொஞ்சம் வாங்கி வச்சிங்க, கட்டையை போட்டு கொளுத்தி கறியாக்கி சாம்பலாக வச்சு ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு இந்த 3 விரல் அளவுக்கு இப்படி நான் எடுக்கிறேன் இல்லையா, இவ்வளவு எடுத்து அந்த 100 மில்லி அந்த நெல்லிக்காய் சாற்றுல போட்டுட்டு ஒரு 50 ஒரு 20 கிராம் அளவுக்கு சீனி அதில் போட்டு கலந்துடுங்க. ஜீனி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டு கலந்துட்டு ஒரு சர்பத் மாதிரியே சப்பி சப்பி சாப்பிட கொடுங்க, சாப்பிடுங்க உங்களுக்கு. எனவே நேயர்களுக்கு இந்த எளிய மருந்தை பயன்படுத்தி பலன் காணலாம். கருத்துக்களை சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் என்றால் ஓடுகின்ற ஃபோன் நம்பரில் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. சிறப்பான மருந்து. மீண்டும் சந்திப்போம். எவ்வழி நல்வழி, அவ்வழி நம்வழி.